ஒவ்வொரு நாளும் விடியக்கூடிய ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக அமையணும், நல்லதே நடக்கணுங்கிறதா எல்லாருடைய விருப்பமும். அப்படி பார்க்குறப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. பணங்கிறது பெருசாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்ததுல தான், பணத்தை விட மனசு தான் பெருசுன்னு தான் நீங்கள் எப்போதுமே நினைப்பீங்க. சொந்த பந்தமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் தரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்பு இல்லாமலாம் இல்லைங்க. இந்த நேரம் கொஞ்சம் அசந்தா கூட ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது வாழ்க்கையில வந்துடுது. ஒரு விஷயத்தை சரி பண்ணி கொண்டு வந்தா இனி அடுத்தடுத்து வேற வகையில பாதிப்புங்கிறது சந்திக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமா இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். வெளிப்படையான குணம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். எல்லார்கிட்டையும் நட்புணர்வோடு பழக்கக்கூடிய தன்மை கொண்டு உள்ளொன்று வச்சுட்டு வெளியொன்று பேசுறது கிடையாது. கள்ளங்காப்பிடு சூதுவாதெல்லாம் கிடையாது. பெரும்பாலுமே இவங்க என்ன இவங்களுக்கு பயம்னு பார்த்தீங்கன்னா தனிமையாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுங்க. தனிமையாக இருந்துட்டா ஒரு பயமாக இருக்கும். எல்லாரோடையும் கூட்டத்தோட மனிதர்களோடு மனிதர்களாக கலந்துருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ஆனால் இந்த நேரம் அப்படி கலந்துருந்தா கூட எல்லாரும் வேணும்னு ஆதரிச்சு பிடிச்சி எல்லாருமே வேணும் இந்த நேரம் செயல்பட்டாலுமே மனசுக்கு நெருக்கமானவங்க வகையிலே பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மனம் உடஞ்சு போயிடுறீங்க. பெரும்பாலும் வாய் விட்டு தான் அழுவுறதில்ல, ஆனால் அவ்வளவு பாதிப்புங்கிறது இந்த நேரம் இருக்குது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்கள் இனி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கிறது பல இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் எப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி என்பவர்கள் நீங்கள் என்ன வேலை செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்ய பாருங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய விஷயம் சாதகமாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எதுவுமே ஆரம்பத்தில் நல்லபடியாக முடிகிற மாதிரி இருந்து கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு கொடுத்துரும். அதுலேயும் மனசை தோண்டு போயிடுவீங்க. அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பிடுவீங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. எடுத்த எடுப்புல எல்லா வேலையும் முடியாதுங்க, கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும் தான். ஆனால் வெற்றின்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு தான். பல மாசமா பல பிரச்சனையை சந்திச்ச உங்களுக்கு இந்த நேரம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய நேரம் தான். பிரச்சனையை பார்த்து பயப்பட வேண்டாம், தோண்ட உட்கார வேண்டாம், எதிர்நீச்சல் போட பாருங்க, சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கவனம் கொடுக்கணுங்க. பெரும்பாலும் நிறைய கஷ்ட காலத்தை கடந்து வந்திருக்கிறீங்க தனுசு ராசி என்பதை பொறுத்த வரைக்குமே. இந்த காலகட்டம் சிறப்பு தான். உங்க ராசி அதிபதியாலேயே நல்ல பலன் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா மற்றவங்க விவகாரத்துல தலையிடக்கூடாது. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, 1000 கருத்து உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வருவாங்க. ஆனால் அவங்க தான் பாதிப்பு ஏற்படுத்துவாங்க. அதனால மற்றவங்க விவகாரத்துல தலையிடாதீங்க. பண வரவை கண்டிப்பா நிச்சயம் கொண்டு வர முடியும். இந்த சலுப்பு பார்க்காம, அதாவது உழைப்புல கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா பண வரவை நல்லா கொண்டு வர முடியுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. எங்கே போனாலும் சுமூகமாக நடந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். தொழில் வியாபாரம் வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் வேகமாக முடிவெடுக்கிறத விட விவேகமாக, நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் விவேகமாக முடிவெடுக்க பாருங்க, பொறுமையாக முடிவெடுக்க பாருங்க, சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் எல்லாமே லாபம் குறையாமல் உங்களால் கொண்டு வர முடியும். வேலையில பொறுத்த வரைக்குமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லா வேலையும் சாதாரண முடியாது, கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் கொடுத்து தான் முடியும். ஆனாலுமே சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் யோசிப்பீங்க, வேலையை விட்டுடலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை புதுசாக வேலை தேடலாமா, இல்லைன்னா சுய தொழில் செய்யலாமா, அப்படி ஒரு சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு தாராளமாக இனி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்கள் மனசு சொல்கிறது எல்லாமே இந்த நேரம் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. வேலை ரீதியாகவும் என்ன மாற்றம் செஞ்சாலும் அது வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்றதை மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் விட பாருங்க. மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்றது, கடனை ஏத்துக்கிறது, அதை விட்டுறது நல்லது. இளைய சகோதர வகையில சிறப்பா இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே மூத்த சகோதர வகையிலையா இருக்கட்டும், இளைய சகோதர வகையிலையா இருக்கட்டும், நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்பு நீங்குது. இளைய சகோதர வகையில அனுகூலமான பலன் கிடைக்கும். நீங்க கேட்கக்கூடிய சலுகை கிடைக்கும். வருமான வாய்ப்புமே சிறப்பா இருக்குது. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இனிய சம்பவம் நடக்கக்கூடிய நேரம் தான். அது கண்ணால பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகம் உண்டாகும். தெய்வ அனுகூலங்கிறது நிறைஞ்சிருக்குது. அதனால தெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியமா குல தெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் இந்த நேரம் மறக்கக்கூடாது. எந்த காலமுமே இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் தான். உங்க ராசி அதிபதி குரு பகவானுடைய பார்வை குடும்பத்துல இந்த நேரம் இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். கடுமையா முயற்சி செஞ்சிருப்பீங்க, எதுவுமே முடியாத இருந்திருக்கும். அந்த காரியம் எல்லாமே இனி நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில சிறப்பு, வீடு மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பு, உத்தியோக மாற்றமும் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லாங்க. பொதுவாகவே இந்த தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் பார்க்க முடியும். ஆதரவு, வேலையிலுமே ஆதரவு தருவாங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வீடு தேடி நல்ல செய்தி கிடைக்கும். எதையும் திட்டமிட்டு செய்யணும், அவ்வளவுதான். இந்த காலகட்டங்கள்ல இந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்துட்டு வந்தா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டு தேவை நிறைவேற்றுவீங்க. வீட்டுல இருக்கக்கூடியவங்களுடைய ஆசை நிறைவேற்றுவீங்க. வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு செலவு இருக்கும். ஆனா சுப செலவா இருக்கிறது நல்லதுதான். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அமைதி ஏற்படுத்தணும்னா இந்த நேரம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் மன வருத்தம் வருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். ரொம்ப முக்கியமா அடுத்தவங்களுக்காக நீங்க பொறுப்பேற்றுக்கிறது தான் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு. கொஞ்சம் அந்த வகையில கவனமா இருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். மனசுல ஆயிரம் குழப்பம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம். ஆனா அதை இந்த நேரம் வெளிப்படையா நீங்க வெளிக்காட்டிக்கிறது வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. யார்கிட்டயா இருந்தாலும் இன்முகமா கொடுத்து பேசுறது நல்லது, இனிமையா பேசுறது நல்லது. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில ஒவ்வொரு வேலையிலுமே தினசரி நீங்க செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் வழக்கம் போல நீங்க கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க, சிறப்பா இருக்குது. வீண் விவகாரத்துல தலையிட வேண்டாம். அக்கம் பக்கமா இருக்கட்டும், சொந்த பந்த வகமா இருக்கட்டும், வீண் விவகாரத்துல தலையிடாம இருந்துட்டாலே போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தரக்கூடிய நேரமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு எங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னா, இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பற்றாக்குறை கொடுக்கும். ஆனால் முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த தடை எல்லாமே நீங்குதுங்க. குடும்ப ஒற்றுமை குறையாம பார்த்துக்கிட்டா போதும், சிறப்பாக இருக்குது. வழக்கு மாதிரியான விஷயங்கள் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். மற்றவங்களை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்காமல் இருந்துட்டாலே பல பிரச்சனை நீங்குதுங்க. வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. வேலையில நல்ல மாற்றம் தான். ஆதரவு எங்கே போனாலும் கிடைக்கும். எதையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. கடுமையாக முயற்சி செஞ்சுமே இந்த நேரத்தில் நல்லபடியாக முடியலன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வளர்ச்சி பாதையில அடிவெடுத்தக்கூடிய நேரம் தான். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நேரம் இந்த கல்யாண முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சி அடுத்தடுத்து சிறப்பாக இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான விஷயம் செஞ்சு தருவீங்க. மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். குரு சந்திர யோகங்கிறது உருவாகி இருக்கிறதால இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா தொட்ட காரியம் வெற்றி கிடைக்குங்க. தோள் கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு இந்த நேரம் நண்பர்கள் வகையில நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றிகரமா முடியும். நிறைய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. நிறைய பொறுப்பு காத்திருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அப்படிதான். எதிர்பார்க்கிற பதவி கிடைக்கும். மேலிடத்தின் மூலமா உங்க காரியம் எல்லாமே நல்லபடியா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி மாணவர்கள் இந்த நேரம் எப்படிப்பட்ட பலன்னா அற்புதமான நேரம். படிப்பை பார்த்து இந்த நேரம் புத்தகத்தை எடுத்தாலே ஒரு சோர்வு, ஒரு பயப்படக்கூடிய தன்மையை மாத்துக்கிட்டா போதுங்க, சிறப்பா இருக்குது. துவண்டு போகாதீங்க. இந்த நேரம் எந்த அளவுக்கு கவனம் கொடுத்து செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு. ராசியில பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குரு பகவானுடைய ஒரு அமைப்பு பொறுத்த வரைக்குமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வம்பு வழக்கு, நோய் தாக்கம், உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. விரயத்தை தவிர்க்கணும்னா முன்னாடியே திட்டமிட்டுக்கணும். நிறைய பேருக்கு இந்த ஞாபக மருதி தொல்லை அதிகமாக இருக்கும். இந்த தலைவலி மாதிரியான பிரச்சனை, காது வலி மாதிரியான பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி தொழில் விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. வெளிநாடு பயணம் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி எது செஞ்சாலும் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சிக்கான பாதங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு தென்படுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு குழந்தை பாக்கி இல்லாம தவிக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. செயற்கை கருத்தரிப்புக்காக இந்த நேரம் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட அற்புதமான ஒரு வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பல கஷ்டங்கள் நீங்கி வரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு வரும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. நட்பு வட்டத்துல ஆதரவு சிறப்பாக இருக்குதுங்க. கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் மந்தமாக இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா போதும், சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளோட நிலையிலும் பாதிப்பில்லை. உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் எதிரி தொல்லை இருக்குங்க, அதனால கவனம் கொடுக்கணும். நீங்க என்ன செய்யணும்னா குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரம் விடாம வணங்கிட்டு வர பாருங்க, சிறப்பா இருக்குது. தேவையில்லாத வீண் குழப்பம் வேண்டாம், கற்பனை வேண்டாம், ஏதாவது ஆகிருமாங்கிற இந்த எதிர்மறை சிந்தனை வேண்டாம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க, சிறப்பா இருக்குது. பேச்சில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சும்மாவே வீண் பழி சுமத்தக்கூடியவங்க இந்த நேரம் அதிகமா இருப்பாங்க, அதனால பேச்சில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான பலன் தான். தந்தை வழியில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு முறை சிறப்பா இருக்குது. பரம்பரை சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நண்பர்கள் வகையில அனுகூலமான பலன். வாழ்க்கை துணை வழியில இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல முன்னேற்றம் இருக்குதுங்க. திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா போதும், உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலையும் இருக்கிறதால நீங்க தொடர்ந்து சிவ ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. மனசுல அமைதி உண்டாகும். குரு பகவானுடைய வழிபாடு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வியாழக்கிழமை நாட்கள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.